அதிமுக மட்டுமல்ல, அறிஞர் எடப்பாடியாரை விமர்சனம் செய்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை, புரட்சி தலைவி அம்மாவை, பேரறிஞர் அண்ணாவை விமர்சனம் செய்கிறவர் என்றால் இவர் எந்த கணக்கில் சேர்க்கிறது? ஒரு அநாகரிக அரசியல்வாதி. அவர் இந்த தியாகத்தையாவது எதிர்கட்சியாக இருந்து சந்தித்திருந்தா பரவாயில்ல. ஒருவர் கூட மத்திய ஆளு அரசுடைய பொறுப்பாளராக இருக்கிறாரே தவிர இங்க இருக்கிற அதிமுக தொண்டர்கள் எத்தனை பேர் எவ்வளவு போராட்டத்தை சந்தித்தார்கள். அதிமுக சாதாரண வளர்க்கவில்லை. ரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்திதான் 72 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கத்தை வளர்த்தார்கள். ஆனால் அண்ணாமலை அவர்கள் திடீரென்று வந்து ஒரு அநாகரிக அரசியலை கட்டிக் கொடுக்கிறார். அவரை வெகுளி என்று சொல்லுவதா, சகுனி என்று சொல்லுவதா? அதிமுக போய் யாரிடம் ஒப்படைக்க முடியுமா? மக்களா பார்த்து தேர்ந்தெடுத்தவர் அருமையான எடப்பாடியார், அதிமுக தேர்ந்தெடுப்பாடியார். இவர் சொல்றாரு, இன்னொருத்தரை கொண்டு நாங்க பொறுப்பப்படுத்திடுவோம். அதிமுகவை பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க இன்னொருத்தரை கொண்டு பொறுப்பு சொன்னா, அதற்காகத்தான் எடப்பாடியார் சரியான நேரத்தில் சரியான முடிவெடுத்து அதிமுக என்ற தனிப்பெரும் இயக்கம், எம்ஜிஆர் இயக்கம், புரட்சித்தலைவர் இயக்கம் என்றதை நிரூபித்து காட்டியிருக்கிறார். ஆக இப்படிப்பட்ட நல்ல சூழ்நிலையிலே அதிமுகவுக்கு ஆதரவாக அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் மிகச் சிறந்தவர், அழகாக பேசக்கூடியவர். நாங்கள் விவாதத்துக்கு கூட்டம் இங்க இருக்கிற வெங்கடேசன் 5 ஆண்டு காலத்துல என்ன வேலை பார்த்தீங்கன்னு சரவணன் விவாதத்துக்கு தயாரா என்று கேட்டார், சவால் விட்டார். இதுவரை அவர் பக்கத்துல இருந்து எந்த பதிலும் இல்லை. பேச்சாளர்ன்றாங்க, கதை எழுதுவார்ன்றாங்க, கட்டுரை எழுதுவான்னு சொல்றாங்க, எங்களுக்கு தெரியல. அப்படிப்பட்ட கதை எழுதுகிறவர், கட்டுரை எழுதுகிறவர், பேச்சாளர்ங்கிறவர் எங்கள் சாதாரண மருத்துவர், டாக்டர் MBBS படித்த மருத்துவர், பிஜி படித்த மருத்துவர். அவர்கிட்ட வந்து பேசுவதற்கு தயாராக இல்லாத ஏத்தர வேட்பாளர் மக்கள் மத்தியிலே வர முடியாது. ஆக எதிர்காலம் அதிமுகவுடையது. டாக்டர் சரவணனுக்கு நீங்கள் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து தேர்ந்தெடுங்கள். உங்களுக்கு அருகாமையிலே இருக்கிறார், உங்கள் அன்பை பெற்றவர், தொடர்ந்து நல்ல பணியை செய்வார். நான் கூட கிராமப்புறங்களை சொல்லிட்டு வந்தேன். என்ன சொல்லிட்டு வந்தேன்னா, இங்க அங்க இருக்க ஏழைகள், மிக சாதாரண ஏழைகளுக்கு என்கிட்ட சொல்லுங்க, நான் டாக்டர் சொல்லி டாக்டர் பி சரவணன் டாக்டர் செய்கிற அந்த நல்ல திட்டங்கள், நல்ல பணிகளுக்கு, மருத்துவ பணிகளுக்கு இலவசமாக அல்லது ஏழையாக இருந்தால் உற்ற துணையாக இருப்பார் என்ற உறுதியை கொடுத்து வந்திருக்கேன். ஏன்னா அவர் மக்கள் நல மருத்துவர், சமுதாய மருத்துவர். அப்படிப்பட்ட இனியவருக்கு நீங்கள் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து அருமை எடப்பாடியார் 2026ஆம் ஆண்டு வெற்றி பெறுவதற்கான அடிகோல் வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சொல்லுங்க வேட்பாளர்.